நண்பர்களே, நீங்கள் மாடியில் வாத்து வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒயிட் பெக்கினை வளங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும், நிறைய முட்டைகளும் இடும். இதை பராமரிக்கிறதுக்கு ரொம்ப சுலபங்க. சாதாரணமாக அரிசியை நீங்கள் வேக வச்சு இதை போட்டாலே நிறைய முட்டைகள் இடும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய வாத்து முட்டையிறதுக்காக என்னோடய தோட்டத்துக்கு வந்திருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா மறைவான இடத்துல தான் முட்டைகளை இடும். ஆனால் என்னோடய வாத்து பார்த்தீங்கன்னா நண்பர்களை போல் பழகுங்க. இப்போ கூட பாருங்கள் எவ்வளோ நம்பிக்கை எனக்கு எதிர்க்கவே பார்த்தீங்கன்னா முட்டையிடுறதுக்கு வந்திருக்குது. இந்த முட்டை பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக கிடைக்கணும்னா நீங்கள் வந்து மீன் கழிவுகளை கூட கொடுக்கலாம். மீன்களை வந்து கட் பண்ணி சின்ன சின்ன துண்டுகளாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய முட்டைகள் கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த வாத்துகள் ஆண் வாத்து இல்லாமையே முட்டையிடும். அப்படி இட்டுச்சுன்னா அந்த முட்டைகளை வந்து குஞ்சு பொரிக்க வைக்க முடியாது. அதனால் நீங்கள் ஆண் வாத்தோடு சேர்த்து வச்சிங்கன்னா அது வந்து மேட் பண்ணி அதுக்கப்புறம் முட்டையிட்டுச்சுன்னா அந்த முட்டைகள் வந்து குஞ்சு பொரிக்கும். மாடியில் சின்னதாக தொட்டி இருந்தாலே போதும், நல்லா விளையாடும். நல்லா விளையாடும் போது நல்லா வளர்ச்சி இருக்கும். இது வந்து கறிக்காகவும் வளர்ப்பாங்க. ஆனால் என்னோடய மகளுக்காக தான் நான் இந்த வாத்தை வளர்க்குறேன். நீங்கள் வளர்த்துருந்தா கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.